Welcome. வாங்க படிக்கலாம்.
க் வரிசை சொற்கள். சக்கரம். ச இக் க ர இம் சக்கரம். முறுக்கு. மு ரு இக் கு முறுக்கு. கொக்கு. கோ இக் கு கொக்கு. மூக்கு. மூ இக் கு மூக்கு. நிலக்கரி. நி ல இக் க ரி நிலக்கரி. நாக்கு. நா இக் கு நாக்கு. காக்கை. கா இக் கை காக்கை. தக்காளி. த இக் கா லி தக்காளி. சறுக்கு. ச ரு இக் கு சறுக்கு. சர்க்கரை. ச இர் இக் க ரை சர்க்கரை. ஒலிபெருக்கி. ஓ லி பெ ரு இக் கி ஒலிபெருக்கி. பாக்கு. பா இக் கு பாக்கு. விளக்கு. வி ல இக் கு விளக்கு. ஊக்கு. உ இக் கு ஊக்கு. முக்காலி. மு இக் கா லி முக்காலி. க் வரிசை சொற்கள். சக்கரம். ச இக் க ர இம் சக்கரம். முறுக்கு. மு ரு இக் கு முறுக்கு. கொக்கு. கோ இக் கு கொக்கு.
மூக்கு. மூ இக் கு மூக்கு. நிலக்கரி. நி ல இக் க ரி நிலக்கரி. நாக்கு. நா இக் கு நாக்கு. காக்கை. கா இக் கை காக்கை. தக்காளி. த இக் கா லி தக்காளி. சறுக்கு. ச ரு இக் கு சறுக்கு. சர்க்கரை. ச இர் இக் க ரை சர்க்கரை. ஒலிபெருக்கி. ஓ லி பெ ரு இக் கி ஒலிபெருக்கி. பாக்கு. பா இக் கு பாக்கு. விளக்கு. வி ல இக் கு விளக்கு. ஊக்கு. ஊ இக் கு ஊக்கு. முக்காலி. மு இக் கா லி முக்காலி. க் வரிசை சொற்கள். சக்கரம். ச இக் க ர இம் சக்கரம். முறுக்கு. மு ரு இக் கு முறுக்கு. கொக்கு. கோ இக் கு கொக்கு. மூக்கு. மூ இக் கு மூக்கு. நிலக்கரி. நி ல இக் க ரி நிலக்கரி. நாக்கு. நா இக் கு நாக்கு. காக்கை. கா இக் கை காக்கை.
தக்காளி. த இக் கா லி தக்காளி. சறுக்கு. ச ரு இக் கு சறுக்கு. சர்க்கரை. ச இர் இக் க ரை சர்க்கரை. ஒலிபெருக்கி. ஓ லி பெ ரு இக் கி ஒலிபெருக்கி. பாக்கு. பா இக் கு பாக்கு. விளக்கு. வி ல இக் கு விளக்கு. ஊக்கு. உ இக் கு ஊக்கு. முக்காலி. மு இக் கா லி முக்காலி. க் வரிசை சொற்கள். சக்கரம். ச இக் க ர இம் சக்கரம். முறுக்கு. மு ரு இக் கு முறுக்கு. கொக்கு. கோ இக் கு கொக்கு. மூக்கு. மூ இக் கு மூக்கு. நிலக்கரி. நி ல இக் க ரி நிலக்கரி. நாக்கு. நா இக் கு நாக்கு. காக்கை. கா இக் கை காக்கை. தக்காளி. த இக் கா லி தக்காளி. சறுக்கு. ச ரு இக் கு சறுக்கு. சர்க்கரை. ச இர் இக் க ரை சர்க்கரை. ஒலிபெருக்கி. ஓ லி பெ ரு இக் கி ஒலிபெருக்கி. பாக்கு. பா இக் கு பாக்கு.
விளக்கு. வி ல இக் கு விளக்கு. ஊக்கு. உ இக் கு ஊக்கு. முக்காலி. மு இக் கா லி முக்காலி.
Thank you.